திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மாதப்பூரில் பாஜக தேர்தல் பொதுக்கூட்டம் மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிறது. இதற்கான கால்கோள் விழா மாவட்ட தலைவர் செந்தில்வேல் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், மாநில நிர்வாகிகள் மலர்கொடி, கனக சபாபதி, மாவட்ட நிர்வாகிகள் செல்வகுமார் மற்றும் சீனிவாசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர்.
வரக்கூடிய நம்முடைய இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பெருமைமிகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கின்றார்கள். யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக மாநிலத்தினுடைய தலைவர் கே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் இங்கே வர இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையை மேற்கொண்டிருக்கின்றார். எப்படி நதியெல்லாம் ஒரு கடலிலே சங்கமிக்கின்றதோ அதுபோல ஒவ்வொரு நாளும் மூன்றிலிருந்து நான்கு சட்டமன்றங்களிலே நடைபயணம் மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு அந்த யாத்திரை நிறைவு பெறக்கூடிய இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடமாக இது மாறும். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இங்கே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கே பங்கேற்க இருக்கின்றார்கள். பிரதமர் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பு என்பது ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே அது நிச்சயமாக அமையும். தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் இப்பேற்பட்ட ஒரு கூட்டம், இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கூட்டத்தை இதுவரை இது யாரும் நிகழ்த்தியது கிடையாது.